சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கலாச்சார தேசிய ஆன்மீக அமைப்பு. தேசம் ரொம்ப பிரதானமானது அது. அதனால குறிப்பா இந்த நூற்றாண்டுல சங்கத்துடைய வேலை எப்படி இருக்கணும் அப்படின்றதுல சில விஷயங்கள் நம்முடைய குடும்பங்களை நாம கடைபிடிக்கணும் எதிர்பார்க்கணும். நாடு முழுக்க இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக கடைபிடிக்கணும், ஆனா நாம அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். அதனால நம்முடைய ஆர் எஸ் எஸ் உடைய அகில பாரத தலைவர் பரம பூஜ்ய சப்தகத்தாளர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் ஒரு ஐந்து விஷயங்களை வலியுறுத்திட்டே இருக்கிறார். அந்த ஐந்து விஷயங்கள் நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். சங்கத்தில் இருக்கக்கூடிய சங்கத்துடைய சுயம் சேவகர்கள் முழுமையாக அதன் அடிப்படையில் ஒரு வாழ்க்கை முறை வாழறாங்க. ஆனா சங்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதன் அடிப்படையில் ஒரு வாழ்க்கை முறையானது இந்து சமுதாயத்தினுடைய ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறோம் நாம் நினைக்கிறோம். அதனால இந்த ஐந்து விஷயங்கள், முதல் விஷயமாக, ஏன் இந்த தேசத்துக்கு மீது அந்நியர்கள் படையெடுத்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடித்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாடு தர்மத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை சிதைத்தான் என்றால் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லாத ஒரு விஷயம் தான். என்ன ஒற்றுமை இல்லாத விஷயம் அப்படின்னு சொன்னா, நம்ம கிட்ட இருந்த சிறிய பாகுபாடு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்நியால் புகுத்தப்பட்டது தீண்டாமை, ஜாதி பாகுபாடு. சமுதாயத்தில் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை வாழ வேண்டும். ஜாதி என்பது ஒரு கட்டமைப்பு, அவ்வளவுதான். ஆனா அதுதான் வாழ்க்கை முறையா அப்படின்னா அது இல்லை. இந்து இந்து அப்படி என்று உணர்வதுதான் வாழ்க்கை முறை. அதான் சுவாமி விவேகானந்தர் சொல்றார், இந்து என்ற சொல் கேட்ட மாத்திரத்திலே உன் உடலிலே மின்சார அலை பாய்வதை போல உணர வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்து அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்வு. சமுதாயத்தில் ஏற்ற தாழ்வுகள், ஜாதி பாகுபாடு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அது வாழ்ந்து காட்டணும்னு சொன்னா தேச பக்தர்களால் தான் முடியும். குறிப்பா சங்கம் சங்கம் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களால் முடியும். நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நாம எதிர்பார்க்கிறோம். சமுதாயத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் நம்ம வீட்டுக்கு தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, விசேஷங்களுக்கு நாம நம்ம வீட்டுல இருக்க கூட நாம சாப்பிடணும், அவங்களோட சேர்ந்து. நாம ஏதாவது ஒரு பண்டிகைக்கு அவங்க வீட்டுக்கு போனோம், அவங்களோட தங்கி சாப்பிட்டு வரணும். சமுதாயத்தில் ஏற்ற தாழ்வுகள் இல்லை. ரொம்ப புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். சங்கத்துல இது பார்க்கறதே கிடையாது. சங்கத்துல யார் என்ன ஜாதி யாருமே தெரியாது. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை முறை இருக்குது. ஆனா சங்கத்தில் இருக்கக்கூடிய சுயம் சேவகர் வீடுகள், சங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய சகோதர இயக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் வீடுகள்ல இந்த விஷயம் நாடு முழுக்க கொண்டு போகணும்னு சொல்லி சமுதாயத்தில் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா இது பெரிய அளவுல இந்த நூற்றாண்டுல நடக்கணும் எதிர்பார்க்கிறோம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்து குடும்பம் அப்படின்னு சொன்னா இந்து குடும்பமா இருக்கும்.
இந்துடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சம்ஸ்காரங்களை முழுமையாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை முறையை நாம மாத்திக்கணும். அது அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கணும். அடுத்த தலைமுறை சரியான விதத்துல வளருதுன்னு சொன்னா இந்து குடும்பங்கள் இந்து குடும்பமாக தான் இருக்கும். இந்து குடும்பம் எங்க தெரியுமா இருக்கு இப்போ அதிகமா? சரவணன் மீனாட்சியில இல்ல பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை இல்லாததுனால பல விஷயங்கள் சிதைந்து போய்கிட்டு இருக்கு. அதனால உறவு முறைகள் ரொம்ப முக்கியமானது. உறவு முறைகளை காப்பாற்றணும்னு சொன்னா இந்து குடும்ப வாழ்க்கை முறை இருக்கணும். அதனால இந்து குடும்ப வாழ்க்கை முறையில ஒரு மூன்று விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுக்காக பூஜ்ய சத்சங்கக்காரர் சொல்றாங்க. வீட்டுல எல்லாரும் வாரத்தில் ஒரு நாள் தினசரி சா- சேர்ந்து சாப்பிடணும். வீட்டுல டெய்லி சேர்ந்து சாப்பிடணும். எல்லாரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே சூழ்நிலை அமையலன்னு சொன்னா வாரத்துல ஒரு நாளாவது கண்டிப்பாக சேர்ந்து சாப்பிடலாமா? இரண்டாவது விஷயம். ஆண்.